ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷ சக்கரத்தின் 8ஆம் இடம், அங்கார பவனின் ஆட்சி வீடு. விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 4 பாதம், கேட்டை 4 பாதங்களை அடக்கிய ராசி மண்டலம். விருச்சிக ராசிக்கு நல்ல காலம் பிறக்குதுங்க, அருமையாக இருக்குது. உங்கள் ராசிக்கு இவ்வளோ நாளாக கஷ்டத்தில் இருந்தீங்க. அர்த்தமச்சனையோட தாக்கம் 4ல் சனி பகவான் இருந்து ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார். குடும்பத்தில் சுகஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஏகப்பட்ட சிக்கல்கள் பிரச்சனைகள் பண்ணிட்டு இருந்தார். குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் பிரச்சனை, பித்திர வழியில் பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தது. பொதுவாக 4ஆம் இடத்துல சனி இருந்தாலே நல்ல இது கிடையாது. 4ஆம் இடத்துல இருந்தாருன்னா 6ஆம் இடத்தை பார்ப்பார். உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்கும். உத்தியோக விஷயத்தில் நிறைய பிரச்சனைகள், உத்தியோகத்துக்கு போக முடியாமல் இருந்திருப்பீங்க. இடையில நிறைய பிரேக் ஆகியிருக்கும். அது போக ஒரு 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தையும் பார்த்துருப்பார். தொழிலையும் பிரச்சனை, உத்தியோகம் தொழில் ரெண்டுமே அடிபட்டு போயிருக்கும். ராசியும் பார்த்துருப்பார். ராசியும் பார்த்ததுனால ஆள் ரொம்ப சங்கடப்பட்டு போயிருப்பீங்க. அதெல்லாம் நடந்தது. கடந்த 2.5 வருட காலமாக ஏகப்பட்ட பிரச்சனை. அதுபோக ராகு வேறு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதிர்ஷ்ட ஸ்தானத்தில், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்ததுனால தகப்பன் தாய் விஷயத்தில் சில மன கஷ்டம் பிரச்சனைகள் எல்லாமே இருந்தது. சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை அனுபவிச்சிங்க. இந்த ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை வந்திருக்கும். குறிப்பாக கேது திசை நடந்தவங்களுக்கு ஏகப்பட்ட சிக்கனில் இருந்து தாண்டி வந்திருப்பீங்க. ஓகே நேர்களே, இது எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் பிறக்கு. இந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி குரு வந்துட்டார். குரு உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி, 2, 5 கூடியவர், தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி, புத்திர ஸ்தானாதிபதி, அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆறாரு. 7ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா அருமையான அமைப்பு. ராசியை பார்க்குறாரு. ராசியை குரு பார்க்குறது சூப்பர், அருமையான அமைப்பு. விருச்சிக ராசிக்கு இந்த தடவை குரு பயிற்சி 100க்கு 100 மார்க் போடலாம். ஏன்னா ராசியை குரு நேரடியாக சமசத்தமாக பார்க்குறது நல்ல அமைப்பு. அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு கைகூடுது. 1-5-2024 11-5-2025 ஓராண்டு காலம் உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஓகே நேர்களே, இந்த வீடியோ பதிவில் குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம். குரு பயிற்சி வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. நான் முதல் ரவுண்ட்லேயே சொல்லிடுறேன், நல்லா தான் இருக்குது. குரு வந்து 1-5-2024 சித்திரை 18ஆம் தேதி மதியம் 2:29 மணி அளவில் பயிற்சி ஆறாரு. புதன்கிழமை மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறாரு. ரிஷபம் வந்து சுக்கிர வீடு தான். அவருக்கு வந்து ஒரு பகைமைத்தன்மையோட வீடு தான். ரிஷபம் வந்து சுக்கிரன், அசுரகுரு சுக்கிரன் வீடு. அங்கே தேவகுரு பிரகஸ்பதி போகிறாரு. இருந்த போதிலும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போகிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக குரு வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் மேசம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம், விருச்சிகம் இந்த 5 இடத்துல 6 இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். அதாவது உங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலுமே குரு வந்து மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த 6 லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நல்ல பலனை கொடுப்பாரு. அதுபோக அவர் உங்கள் ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. 2ஆம் இடம் தனுசுலையும், 7ஆம் இடம் விருச்சிகத்திலும், 5ஆம் இடம் மீனத்திலையும், 11ஆம் இடம் கடகத்திலையும் 11ஆம் இடம் கன்னியிலும் இருந்தார்னா அருமையான பலன்களை கொடுப்பார். சரியா? இந்த அமைப்பில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அட்டகாசமாக, அமர்க்கலமாக, அமோகமாக இருக்கும். சரியா? கூடுதல் பலன்களை நிறைய கொடுக்கும். ஏன்னா ஜனன ஜாதகத்தை ஒப்பிட்டும் குருவுடைய பலன்கள் இருக்கும். ஏன்னா ஜனன ஜாதகத்துக்கு ஒரு கரஸ்பாண்டிங்காக ஒரு நல்ல விதமாக கோச்சாரத்தில் கிரகங்கள் வரும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். இதுதான் வந்து ஜனன ஜாதகத்தோடு ஒத்து போகிற அமைப்பு. இருந்த போதிலும் குரு 7ஆம் இடத்துக்கு வருது நல்ல அமைப்பை தான் கொடுப்பார். சரியா? பொதுவாக நல்ல பல அமைப்பில் கொடுப்பார். அது கொஞ்சம் கூடுதலாக தூக்கலாக கூடுதல் நல்ல பலன்களை கொடுக்கும். ஓகே. அதுபோக குரு பகவானை வந்து நீங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் லக்கணம் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணத்தை பிறந்தீங்கன்னா மத்தியம பலன் தான் கிடைக்கும். அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் விருச்சிக ராசியில் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா மத்தியம பலனை தான் கொடுப்பாரு. கன்னி லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ஓரளவு மத்தியம பலனை கொடுப்பார். சரியா நேர்களே? இந்த 6 லக்கணத்துக்கு 2 விதமாக பிரித்து தான் பலன்களை கொடுப்பாரு. முழு பலன்களும் வந்து சேராது. நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்திருந்தாலுமே லக்கண ரீதியாக அவர் நல்ல இடத்துல உட்காந்துருக்கணும். அதுபோக நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திலே குரு இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, லக்கணத்தோடு தொடர்பு கொண்டு அவர் இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். சரி நேயர்களே, அதுபோக குரு வந்து சனி கூடயோ குரு ராகு கூடயோ கேது கூடயோ இணையாமல் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். அவரோட சுபத்துவ படிநிலைகளை பொறுத்து. சரியா? ஒரு பையன் 35 மார்க் எடுத்துட்டானா பாஸ் தான், 90 மார்க் எடுத்தாலும் பாஸ் தான், 100க்கு 100 எடுத்தாலும் பாஸ் தான். ஆனால் அந்த மார்க்கினுடைய சதவீதம், மார்க்குடைய மதிப்பெண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மதிப்பெண்ணுக்கு ஏற்ற மாதிரி அந்த பையனுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும். அது மாதிரி தான் குரு வந்து 7ஆம் இடத்துக்கு வர்றது நீங்கள் பாஸ் ஆன மாதிரி தான். ஆனால் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அது வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு இருக்கிற நிலைமையை பொறுத்து அந்த குவாலிட்டி இருக்கும். தரவரிசைப்படி அது பிரித்து பார்க்கப்படும். ஓகே, விருச்சிக ராசிக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன், தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன், பாருங்கள். Bodhi Jothidamத்தில் நான் ஓரளவு கரெக்டாக சொல்லிடுவேன். நான் சொல்கிற விதங்கள் முன்னப்பட்டு இருந்தாலுமே அதோடைய சாராம்சம் நல்லாயிருக்கும், பொருள் நல்லபடியாக இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஜனன செக் பண்ண அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் கேள்வி இருந்தாலும் கேளுங்க, உங்களுக்கு நான் நல்லபடியாக பார்த்து கொடுக்குறேன். ஓகே நேயர்களே, இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு என்ன சார் செய்வார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அவர் வந்து உங்கள் ராசிக்கு 2 5 கூடையவன், 2 5 கூடையவன் வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. விருச்சிக ராசிக்கு வந்து இது நல்ல விதமாக தான் இருக்கிறது. சரியா? நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு, எதுவும் பிரச்சனை இல்லை. எல்லா விஷயத்திலும் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். பல்வேறு அம்சத்திலும் ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வருவார். தொழில் கூட்டாமையில் இருக்கிறவங்களுக்கு நேரம் சாதகமாக இருக்கும். தொழில் கூட்டாளிகள் ஜாயிண்ட் வெச்சர் போட்டு செய்கிறவங்க, கூட்டு தொழில் போட்டு செய்கிறவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். பங்கு சந்தை மிகச் சிறப்பாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி நல்லாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் இருந்துக்கு முன்னாடி இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள்லாம் சரியாகி குடும்பத்தில் ஒரு சுகமான சூழ்நிலை இருக்கும். ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும் குடும்பத்தில். அது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, தாய் தகப்பன் உறவாக இருந்தாலும் சரி, அப்பா மகன் உறவாக இருந்தாலும் சரி, யார் உறவாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும். உறவு முறையில் ஒரு பிடிமானம் இருக்கும், ஒரு பிடிப்பு இருக்கும். அது நல்லபடியாக உணர்வீங்க. உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தில் ஒரு பாதை தெரியும். சரியா? ஒரு முன்னேற்றமான பாதையில் அடி எடுத்து வைப்பீங்க. அது மனதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அது மாதிரி அனுபவம் வாய்ந்தவர்களுடைய நட்பு கிடைக்கும், அவங்களுடைய செல்வாக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். சரியா? நல்ல மனிதர்களோட சந்திப்பு கிடைக்கும். குரு ராசியை பார்க்கறதுனால நல்ல மனிதர்களோட சந்திப்பு கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து தொழில் ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். முதலீடுகளை வந்து லாபத்தை வந்து நல்ல முதலீடு பண்ணிங்கன்னா வருங்காலத்தில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். அதனால் நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். பணத்தை வந்து உங்கள் விரலுக்கேற்ற மாதிரி வீரம், உங்கள் விரலுக்கேற்ற வீக்கம், உங்கள் வருமானத்துக்கேற்ற மிச்சம் இருக்கும். சரியா? நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அதில் ஒரு பங்கு மிச்சமாகும். அந்த மிச்சத்தை நீங்கள் வந்து முதலீடு பண்ணிங்கன்னா வருங்காலத்துக்கு நல்லபடியாக இருக்கும். இதை மறந்துடாதீங்க. அது மாதிரி அனுபவம் வாய்ந்த ஒருத்தர் வந்து, தெரிந்த ஒருத்தர் வந்து உங்களுக்கு பண உதவியெல்லாம் பண்ணுவார். உங்களுக்கு சில நல்ல விஷயங்களை காட்டுவார். நல்ல வழிகாட்டியாக இருப்பார். அதை வந்து நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். ஒரு நல்லிணக்கம் இருக்கும். ரிஷபத்தில் குரு இருக்கிறதுனால காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் விருச்சிக ராசி சேர்ந்தவர்களுக்கு காதல் துணையுடன் நல்லபடியாக காலத்தை கழிப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தாம்பத்தியம் நல்லபடியாக இருக்கும். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சரியா? உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில், மனம்னா என்ன? மனம் வந்து சில நேரம் சஞ்சலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது கொஞ்சம் நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரியா? அதனால் அதை சரி பண்ணிக்கோங்க, அதை பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. சமநிலை இருக்க வேண்டும். மனத்துக்கும் உடலுக்கும் வந்து சமநிலை இருக்க வேண்டும். அந்நியனாக இருக்கக்கூடாது. அதை பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து நீங்கள் சாதகமான சூழ்நிலை உருவாக்கிற உடற்பயிற்சி பண்ணுங்கள், உணவு பழக்கம் பண்ணுங்கள், யோகா தியானம் செஞ்சீங்கன்னா தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அதுபோக குரு 7ஆம் இடத்துல இருக்கிறது வந்து நினைத்த காரியங்களை முடிப்பீங்க. சரியா? நினைத்த காரியத்தை முடிப்பீங்க. மதிப்பு மரியாதையும் இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இல்லற வாழ்க்கையில் ஒரு வெகுமதி கிடைக்கும். இஷ்ட திருமணம், அதான் காதல் திருமணம்னு சொல்லிட்டேன். இஷ்ட திருமணம் நல்லபடியாக நடக்கும். குலப்பெருமையை காப்பாற்றுவீங்க. தாய் தகப்பனோட ஆதரவு இருக்கும். மதிநுட்பமாக இருப்பீங்க. பார்க்க அழகுள்ளவளாக இருப்பீங்க. ராசியை குரு பார்க்கறதுனால முகத்தில் ஒரு அழகு இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். வயதில் இருக்கிறவங்களுக்கு, ஒரு 30 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு அருமையான காலமாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு வனப்பு இருக்கும். உடம்புல ஒரு வனப்பு இருக்கும். அறிவுபூர்வமாக இருப்பீங்க, அழகாகவும் இருப்பீங்க, ஆக்கப்பூர்வமாக இருப்பீங்க. படிக்கிற மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். படிக்கிற காலகட்டத்தில் நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. அதே மாதிரி மத்தியம வயதில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய ஒரு திட்டங்கள் சிக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய நோக்கம் நல்லபடியாக நிறைவேறும். லட்சியமும் நல்லபடியாக நிறைவேறும். அதுபோக வந்து தந்தை வழி வரும் முறையில் மதிங்க. சரியா? தந்தை பேச்சை கேட்கணும். 7ல் குரு இருந்தால் சில பேர் தந்தையை மதிக்க மாட்டாங்க. தந்தைன்னா என்ன, அப்பா பேச்சை கேட்க மாட்டாங்க. அப்பா பேச்சை கேளுங்க. சில நேரங்களில் அந்த அமைப்பு வரும். அதுபோக படிக்கிற மாணவர்கள் வந்து சொல்லிக் கொடுக்க டீச்சர்களும் வந்து மதிக்க வேண்டும். அந்த மனப்பான்மை இருக்கக்கூடாது. அந்த 7ஆம் இடத்துல குரு சில பேருக்கு வந்து ஜனன ஜாதகம் சரியில்லைன்னா அந்த மற்றவங்களை மதிக்காமல் போகிறது, கீழ்படியாமல் போகிறது, ஒரு ஆணவ போக்கை கொடுப்பாரு. அதுலேருந்து வெளியே வந்துருங்க. கணவன் மனைவி மூலம் நல்ல லாபம் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் லாபம் இருக்கும். தாய் வீட்டு சீதனம் கிடைக்கும். சரியா? மனைவி வீட்டு சீதனம் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து குரு வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து எந்தெந்த இடத்த சார் பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, 7ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு, ராசிக்கு வந்து 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ லாபஸ்தானத்தையும் ராசியையும் தைரியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. 5ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் சார்ந்த பொறுப்புகளிலும் அதிகாரிகளும் நல்லா இருப்பீங்க. சரியா? பொறுப்பும் இருக்கும், அதிகாரமும் இருக்கும். தொழில் ரீதியாக சேமிப்பு வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சேமிப்பு வரும். அதை நல்லபடியாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மூத்த சகோதரர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சமுதாய பணியில் இருக்கிறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இன்டர்நெட் சம்மந்தப்பட்டவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக இருக்கிறவங்களுக்குலாம் அந்த காலம் அருமையாக இருக்கும். சரியா? அதை நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரி, சிஸ்டர் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் குரு வந்து ராசியை பார்க்கறதுனால மனதளவில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கிறோம். சரியா? ஏகப்பட்ட குழப்பத்தில் இருந்திருப்பீங்க, இடியாப்ப சிக்கல் இருந்திருப்பீங்க. அந்த சிக்கல்லாம் நீங்கள் இப்போ சிறப்பாக இருவீங்க, சீராக இருவீங்க. தோற்றப்பொழியில் ஒரு மாற்றம் இருக்கும், பெருந்தன்மையாக இருப்பீங்க. சீர காரியம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இருந்த போதிலும் மனதாலும் உடலாலும் சிறப்பாக இருக்க வேண்டும், சீராக இருக்க வேண்டும். குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து சகோதர ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதாவது 3ஆம் இடம் சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய காரியஸ்தானத்தை பார்க்கறதுனால தொட்ட காரியம் தொடங்கும். நாள்பட்ட வியாதிகள் சரியாகும். எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க, கலை சம்மந்தப்பட்ட துறையில் இருக்க நல்லாயிருக்கும். இயல், இசை, நாடகம், ஆடல், பாடல், ஓவியம், இலக்கியம், இலக்கணம் படித்தவர்களுக்கு அருமையான காலகட்டமாக இருக்கும். தம்பி தங்கை இவங்களுடைய ஆதரவு நல்லபடியாக இருக்கும். அவங்களுடைய படிப்பு, உத்தியோகம், திருமணம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து மறைமுக திறமைகள் எது இருந்தாலும் அதை வெளிப்படுத்தி நல்ல பாராட்டுகள் பெறுவீங்க. மனதளவில் தன்னம்பிக்கை, தைரியம் ஏற்படும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு நின்ற பலன் அப்படின்னு பார்த்தோம்னா கலஸ்தர ஸ்தானத்தில் நிற்கிறாரு. சரியா? கலஸ்தர ஸ்தானத்தில் நிற்கிறதுனால குடும்ப உறுப்பினர் ஒருத்தருக்கு ஒருத்தர்கிட்ட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைஞ்சு ஒற்றுமை அதிகரிக்கும். பேச்சில் ஒரு கனிவு இருக்கும். குழந்தைகள் பற்றிய ஒரு புரிதல் இருக்கும். பூர்வீக சொத்து விஷயத்தில் ஒரு ஆதாயம் கிடைக்கும். பெருந்தன்மையாக இருப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். வெளிவட்டார தொடர்புகள் உங்களுக்கு ஒரு மதிப்பை கொடுக்கும். சரி, குரு வந்து அங்கே 3 நட்சத்திரத்தில் போகிறாரு. அதுபோல் குருக்கு வீடு கொடுத்தவன யார்? சுக்கிரன். உங்கள் ராசிக்கு 7 12 கூடியவன், கலசர சனாபதி, விரைய சனாபதி வீட்டில் தான் இருக்கிறாரு. கணவனுக்காகவும் மனைவிக்காகவும் செலவு பண்ணுவீங்க, அதுவும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. 7ஆம் இடத்துல குரு இருந்தாலுமே 7 கூடியவன் யார்? சுக்கிரன் தான். சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கிறாரு. அதனால் குரு வந்து தனகாரகன், பொருளை கொடுக்குறவர் அவர் தான். சுக்கிரன் செலவு பண்ண வைக்கிறவர். ஸோ ஒரு பக்கம் பொருள் வரவு இருந்தாலுமே கணவன் மனைவி உறவுக்கும் சரி, தாம்பத்தியத்துக்கும் சரி கொஞ்சம் கூடுதலாக செலவு ஆகத்தான் செய்யும். அது இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அந்த செலவு வந்து சுப செலவாகவே உங்களுக்கு மனதுக்கு பிடித்த இஷ்டப்பட்டு செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரைட்டு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அங்கே நட்சத்திர சாரத்தை எடுத்துட்டோம்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் நட்சத்திரம் இருக்குது. சூரியன் விருச்சிக ராசிக்கு வந்து தர்ம கர்மாதிபதி, அருமையான அமைப்பு. அடுத்து சந்திரன் தர்ம அதிபதி, தர்ம கர்மாதிபதி சாரத்தில் வந்து குரு போகிறது வந்து அருமையான அமைப்புங்க. இது வந்து பெரிய இந்த யோகம் வந்து யாருக்குமே வராது. அந்த அமைப்பு விருச்சிக ராசிக்கு வருது. அது 7ஆம் இடத்துல இருக்கிற குரு பல அற்புதங்களை பண்ணுறாரு. ஏன்னா சூரிய சந்திரன் ரெண்டு கிரகங்களுமே வந்து விருச்சிக ராசிக்கு வேண்டிய கிரகங்கள், தர்ம கர்மாதிபதி கிரகங்கள். அதில் வந்து 2 5 கூடன் போகிறது புண்ணியம் பண்ணியிருக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும்.
புண்ணியம் பண்ணிருக்கிற பெண்ணாக தான் குரு வந்து தர்ம கர்மாதி சாரத்தில் போவார். தர்ம கர்மாதி சாரத்தில் போகிற காலம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பொற்காலமாக இருக்கும், பொன்னான காலமாக இருக்கும், வசந்த காலமாக இருக்கும். சரியா? இந்நேரம் உங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக நீங்கள் பிறந்து லக்கண சுபர்கள் தசை நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். குரு திசை நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா குரு திசையில் தான் நிறைய பேர் பிறந்திருப்பீங்க. விசா 4ஆம் பத்தில் குரு திசையில் பிறந்திருப்பீங்க. ஸோ குரு திசை உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசை கொஞ்சம் நடக்கலாம், வயதான காலத்தில் நடக்கலாம், அவங்களுக்கு கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, குரு திசை நேரம் உங்களுக்கு நடந்துச்சுன்னா நல்லபடியாக இருக்கும். இல்லைன்னா மற்ற திசையில் குரு புத்தி நடந்துச்சுன்னா சிறப்பாக இருக்கும். சரியா? சுக்கிர திசையில் குரு புத்தி, கேது திசையில் குரு புத்தி, அதுபோக வந்து சூரிய திசையில் குரு புத்தி, சந்திர திசையில் குரு புத்தி மிகச்சிறப்பாக இருக்கும். சூரிய திசையில் குரு புத்திங்கிறது மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக சந்திர திசையில் குரு புத்தி மிகச்சிறப்பாக இருக்கும். செவ்வாய் திசையில் குரு புத்தி நடந்தாலும் மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து அளப்பரிய யோகத்தை, ஒரு பொன்னான வாழ்க்கையை கொடுப்பாரு. ஓகே, ஜனன ஜாதகத்துக்கு தசா புத்தி அடிப்படையிலும் பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா அந்த அவர் வந்து புத்திநாதனாக வந்து கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால அவங்களுக்குலாம் வந்து சாலிடாக பலன் கிடைக்கும். அந்த புத்தி இருக்கிற வரைக்கும் சாலிடாக பலன் கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, இப்போ வந்து குரு வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன், சந்திரன், அடுத்து செவ்வாய் சாரத்திலையும் போகிறாரு. 3 பேருமே உங்களுக்கு வேண்டியவர் தான். செவ்வாய் வந்து உங்கள் ராசிநாதன், அடுத்து வந்து ராசிக்கு 6 கூடையவன் தான், உத்தியோக ஸ்தானாதிபதி தான். நல்லாயிருக்கும். 3 பேர் நட்சத்திர சாரத்திலையும் போகிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சூரிய நட்சத்திரத்தில் போகும்போது தொழில் சிறப்பாக இருக்கும். எந்தெந்த தொழில் சார்னா கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்க, ஃபினான்ஸ் வேலையில் பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கிறவங்க, வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்குறவங்க, டீச்சராக இருக்கிறவங்க, காலேஜில் விரிவுராக இருக்கிறவங்க, மத போதகர்கள், மத சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, பேங்க் ஸ்டாஃபாக இருக்கிறவங்க, அரசு கஜானாவில் வேலை பார்க்குறவங்க, நிதி மேலாண்மையில் இருக்கிறவங்க, வருமான வரித்துறையில் இருக்கிறவங்க, தனியாராக இருந்தாலும் சரி அரசு சார்பாக இருந்தாலும் சரி, மணி மேனேஜ்மெண்ட் ஃபினான்சியல் பொசிஷனில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த சிட்பண்டு, நகை கடன் கொடுக்கறது, இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஓகே, அடுத்து சந்திர சாரத்தில் போவது கூடுதல் சிறப்பு தான். அதாவது 9 குடையன் சாரத்தில் 2 5 குடையன் போகிறதுனால மிகச்சிறப்பு தான். தகப்பன் வழி உறவு இருக்கும், தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. தொட்டகாரியம் தொடங்கும், கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. பிள்ளைகள் வெளியில் ஒரு ஏற்றம் இருக்கும், பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்லா படித்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அவங்க நல்லா ஜொலிப்பாங்க. சரியா? அருமையான அமைப்பு. சந்திரன் வந்து நல்ல அமைப்பை கொடுப்பாரு. அதுபோல் சந்திரனுக்கு வளர்பிறை காலம், தேய்பிறை காலம் இருக்குது. அந்த வளர்பிறை காலம் மாதத்துக்கு 15 நாள் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? குட்டி கழித்து பார்த்தோம்னா சந்திர சாரத்தில் போகிறது குருச்சந்திர யோகம் மிக சிறப்பாக இருக்கும். சூரியன் சாரத்தில் போகிறது குரு சூரியன் சிவராஜ யோகம். ஸோ சிவராஜ யோகமும் குருச்சந்திர யோகமும் எல்லாம் கலந்து உங்களுக்கு வந்து மோல்டாகி உருவாகி உங்களுக்கு நல்ல பலன்களை 7ஆம் இடத்துல கொடுத்து ராசியை பார்க்கறதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சந்திர சாரத்தில் போகும்போது சந்திரன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராசியை பார்க்கறதுனால அனைத்துமே கிடைக்கும். சந்திரன் சம்மந்தப்பட்ட வேலைகள் என்னென்னா, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க, அரிசி கடை வச்சுருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, காய்கறி கடை வச்சுருக்கிறவங்க, ஃப்ரூட் ஸ்டால் ஃப்ரூட்டு பழக்கடை வச்சுருக்கிறவங்க, ஜூஸ் கடை வச்சுருக்கிறவங்க, பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க, முக சம்மந்தப்பட்ட பொருட்கள் செய்கிறவங்க, பெண்கள் அலங்கார பொருள் வச்சுருக்கிறவங்க, ஐஸ் பார்லர் வச்சுருக்கிறவங்க, முத்து குளிக்கிறவங்க, மீனவர்கள், மீன்பிடி தொழில் இருக்கிறவங்க, ஃபிஷ் பண்ண வச்சுருக்கிறவங்க, இறால் பண்ணை வச்சுருக்கிறவங்க, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. நீர் சம்மந்தப்பட்ட நிலையில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஹார்பர், அப்புறம் வந்து ஆற்றோரம் கடை வச்சுருக்கிறவங்களுக்குலாம் மிக நல்லாயிருக்கும். அதே மாதிரி நேவியில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? எல்லாமே சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அதுக்கடுத்து செவ்வாய் சாரம். செவ்வாய் வந்து அருமையான அமைப்பு. குரு மங்கள யோகம். ஸோ ஒரு கல்லில் 3 மாங்காய். சூரிய சிவராஜ யோகம், குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம் மூணுமே வந்து உங்களுக்கு வந்து ராசியில் 7ஆம் இடத்துல நடக்கு. ராசிக்கு 7ஆம் இடத்துல குருமங்கள யோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் முதல் நீங்களாக இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. மாடல் ஆஃப் அதர்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி மற்றவங்களை ரொம்ப மாடலாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க. ஓகே நேயர்களே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து 1-5-2024 11-6-2024 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் போகிறாரு. இந்த காலகட்டத்தில் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுது. குடும்ப உறுப்பினர் இருந்த கருத்து வேறுபாடு குறையும். புதிய நபர்களுடைய தனிப்பட்ட விஷயத்தில் நீங்கள் உங்கள் விஷயத்தை சொல்லக்கூடாது. அதாவது எப்படின்னா, குடும்ப உறுப்பினர் ஒருத்தர் கொடுத்து சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் உங்களை பற்றி விஷயத்தை மற்றவங்க சொல்லாமல் இருக்கணும். சரியா? அந்த சூரியன் சாரத்தில் போகும்போது மற்றபடி பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். சரியா? பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து அவர் வந்து 12-6-2024 18-8-2024 வரைக்கும், அடுத்து 12-2-2025 4-4-2025 வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்தில் போவார். இடையில வக்கரம் அடைவார். அதனால தான் சின்ன பிரேக் இருக்கும். அந்நேரம் வந்து சந்திர சாரத்தில் போகிறது கூடுதல் சிறப்பு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்கும். திருமணம், வீட்டில் சில சடங்குகள், சுப சடங்குகள்லாம் நடக்கும். ஆடை ஆபரணங்கள்லாம் சேர்ப்பீங்க. கருத்து வேறுபாடு நீங்கி ஒரு அந்யூன்யம் இருக்கும். வெளிவட்டார தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். அதுக்கடுத்து 19-8-2024 14-10-2024, அதுக்கடுத்து 5-4-2025 10-5-2025 வரைக்கும் மிருகசீரிட நட்சத்திரத்தில் போவார். மனதில் நினச்சதை முடிப்பீங்க. உத்தியோகம் தொடர்பான பணிகள் வந்த தாமதம் இருக்கும். வெளிநாட்டு ஆதரவு கிடைக்கும். கடன் சார்ந்த சில பிரச்சனைகள்லாம் தீங்கு நல்ல நிலைமைக்கு போவீங்க. நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. நான் சொன்ன பலன்களை காட்டிலும் இது கூடுதல் பலன்களை எடுத்துக்கோங்க. இடையில குரு வக்கரம் அடைவார். வக்கர காலம் வந்து 15-10-2024 11-2-2025 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலம் அவர் வக்கர நிலையில் இருப்பார். சரியா? வக்கர நிலையில் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். அதாவது அக்டோபர் 15ஆம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் பிப்ரவரி 11 வரைக்கும். சரியா? குரு வந்து வக்கர நிலையில் இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் சுபகாரிய செயலில் அலைச்சல் இருக்கும். சுபகாரிய செயலில் என்ன? திருமண அமைப்பு தான். பிள்ளைகளுக்கு திருமண அமைப்பு, வீட்டில் இந்த கிரக பிரவேசம், இப்படி எதனாச்சும் ஒரு வேலையில் நல்ல காரியத்தை முன்னிட்டு கொஞ்சம் அலைச்சல் பிரயாணம் இருக்கும், தாமதம் இருக்கும். சரியா? சில மனதளவில் சில பக்குவங்கள் பிறக்கும். ஏன்னா அனுபவமே ஆசான். சில விஷயத்தில் நம்ம அனுபவப்பட்டு பார்க்கும்போது தான் மனதுக்கு சில பக்குவங்கள் வரும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல் எதிர்ச்சல் இருக்கும். அந்த பயணங்களில் சில விரயங்கள் இருக்கும். அதுக்கு பின்னாடி ஆதாயம் இருக்கும். அது குரு வந்து 7ஆம் இடத்துல வக்கரமாகி 6ஆம் இடத்தை நோக்கி போகிறதுனால ஒரு அலைச்சல், ஒரு டென்ஷன், அதோட என்ன செய்வார்னா ஆதாயத்தை கொடுப்பார். ஆதாயம் வந்து ஈஸியாக கிடைக்காது, பெனிஃபிட் வந்து ஈஸியாக கிடைக்காது. ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸோடு கிடைக்கும், அலைச்சலோடு கிடைக்கும்.
உடன் பிறந்தவர்களை பற்றி ஒரு புரிதல் இருக்கும். சரியா? கூட பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு ஒரு புரிதல் பிறக்கும். பெண்களுக்கு எப்படி சார் இருக்குது? விருச்சிக ராசி பெண்கள் நாட்டின் கண்கள். விருச்சிக ராசி பெண்கள் வந்து சும்மா துரு துருன்னு இருப்பாங்க. மனசில் எதை நினச்சாலும் சொல்ல மாட்டாங்க. மாஸ்டர் பிளான் போடுவாங்க. சரியா? கணவன் விஷயத்தில் ரொம்ப கண்குத்தி பாம்பாக இருப்பாங்க. ரைட்டு, நல்லபடியாக இருக்கட்டும். மனதில் நினைத்த காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க பெண்கள். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் திறமைக்குண்டான வாய்ப்பு வழங்கப்படும். உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல உயர்வு இருக்கும். பாகப்பிரிவினை, குடும்பத்தில் எதுவும் பங்கு பிரிக்கிறது இருந்தீங்கன்னா அது நல்லபடியாக முடியும். பணி வேலை பார்க்குற இடத்துல நல்ல பொறுப்புகள் வரும். இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன் கிடைக்கிறது வாழ்க்கை இருக்குது. கணவன் மனைவி ஆதரவு இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. மாணவ செல்வங்கள், விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ செல்வங்கள் சரியா நல்லா படிப்பீங்க, பாராட்டு பெறுவீங்க. கட்டுரை, இலக்கியம் சம்மந்தப்பட்ட பிரிவில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். தமிழ் லிட்ரேச்சர், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தவர்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நண்பர்களால் நல்ல ஒரு ஒத்துழைப்பு இருக்கும். நல்ல மார்க் எடுப்பீங்க. சரியா? ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுலையும் நல்ல ஒரு தெளிவு இருக்கும் உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கும். அடுத்து உத்தியோகஸ்தர்கள், அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். அலைச்சல் இல்லாமல் எதுவும் கிடைக்காது. ஊதிய உயர்வு சிலருக்கு கிடைக்கும். கலகலப்பாக இருப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் உங்கள் நட்பு நல்லபடியாக இருக்கும். நுட்பமான விஷயங்களையும் டயத்துக்கு செஞ்சு நல்லபடியாக பேர் எடுப்பீங்க. வெளியூர் விஷயமாக போயிட்டு வருவீங்க. நல்லபடியாக இருக்குங்க. உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் இஷ்டப்பட்டு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் மனதுக்கு ஆறுதலாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ரசித்து ருசித்து செய்வீங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வேளாண் பெருங்குடி மக்களுக்கு, வியாபார பெருங்குடி மக்களுக்கு வந்து வியாபார மக்களுக்கு வந்து வியாபாரத்தில் லாபம் இருக்கும். வாகன பயணங்களில் சில ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்க தான் செய்யும். மறைமுக போட்டிகள் இருக்கும். இருந்தாலும் அதில் போட்டிகள் இருப்பதால் சில தாமதம் இருக்கும் உங்களுக்கு. சரியா? லாபம் கிடைக்கிறதா சில தாமதம் இருக்கும். இருந்தாலும் லாபம் குறையாது. சரியா? தாமதமாக இருக்கும், ஆனால் இருந்தாலும் லாபம் குறையாது. வேலை பார்க்குறவங்க வந்து உடன் வேலை பார்க்குறவங்க நல்லபடியாக வேலை பார்ப்பாங்க. அதனால் மனதுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அடுத்து கலைஞர்கள், திரைப்படம் சம்மந்தப்பட்டவங்க, கலை சம்மந்தப்பட்டவங்க, இயல், இசை, நாடகம், ஓவியம், ஆடல், பாடல், இசை சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெளிவாகவும் இருப்பீங்க, புத்துணர்ச்சியாகவும் இருப்பீங்க. திறமைக்குண்டான மதிப்பு இருக்கும். நல்லா ஒரு உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த இது புக்கிங் ஆகும். நல்லா உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து நிறைய கிடைக்கும். அது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஒரு மாறுபட்ட அணுகுமுறையின் மூலம் ஒரு புதிய படைப்புகளை நீங்கள் வந்து வெளிப்படுத்துவீங்க. அதனால் நல்ல ஒரு ஆதரவு பெருகும். நுட்பமான சில விஷயங்களையும் நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டு பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. சரியா? பெர்ஃபார்ம் நல்லாயிருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும். பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் தான் நல்லா முன்னேற முடியும். கிரியேட்டிவ் மைண்டாகவும் இருப்பீங்க. பேச்சுக்கள், அடுத்து அரசியல்வாதிகள் நல்லா பேசுவீங்க. உங்கள் பேச்சுக்கள் வந்து பாராட்டப்படும். கண் பிரச்சனையை பார்த்துக்கோங்க. சரியா? கண் பிரச்சனையில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட்சி சம்மந்தமாக சில பயணங்கள் போயிட்டு வரலாம். டூரு கீரு போயிட்டு வருவீங்க. சரியா? அதனால் நல்லபடியாக உங்களுக்கு கட்சியில் பேர் கிடைக்கும்.
கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்கும், சரியா? இல்லைன்னு சொல்ல முடியாது. நல்ல பேர் கிடைச்சாலுமே சில எதிர்ப்புகளால் நீங்கள் செய்கிற வேலையில் சில டிலேகள் இருக்கும். அந்த விஷயத்தில் மட்டும் அரசியல்வாதிகள் கவனமாக இருக்கணும். குரு பயிற்சி வந்து பொதுவாக விருச்சிக ராசிக்கு வந்து நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும், ஒத்துழைப்பையும் கொடுக்கும். சரியா? உங்கள் சிந்தனைக்கு தெளிவு பிறக்கும், சிந்தனையில் தெளிவு பிறக்கும். அதான் முக்கியமான விஷயம். சிந்தனையில் தெளிவு பிறந்துட்டாலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி மனமிட்டு பேசுவது வேண்டும். கவனமான இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தம்பதிகள், கணவன் மனைவி, புருஷன் பொண்டாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யத்தை வளர்த்துக்கணும். தேவையற்ற விரயங்களை தவிர்க்கணும். தேவையில்லாத செலவை தவிர்த்துருங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலை வளர்த்துக்கணும். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்கணும். ஆயிரம் தான் குரு கலசர ஸ்தானத்தில் இருந்தாலுமே அவர் வந்து 5 கூடியவன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால சில பேருக்கு ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில குரு இல்லைன்னா சில பிரிவுகளை கொடுப்பாரு, மன வருத்தத்தை கொடுப்பாரு. வெளி தோற்றத்துக்கு வந்து ரெண்டு பேரும் நல்லா இருக்க மாதிரி காட்டிக்கிருவீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து 1008 பிரச்சனை இருக்கும். மனதுக்குள்ளே ஒரு குமுறல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரமாக வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும், ஆசபாசமாக இருக்கணும். சரியா? அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நீங்கள் நல்லபடியாக இருக்கணும். நீங்கள் உங்களே ஏமாற்றிட்டு இருக்கக்கூடாது. ஊர் உலகத்துக்கு வந்து நல்லா இருக்க மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே வந்து அழுதுகிட்டு இருக்கக்கூடாது. ரொம்ப கரெக்டாக இருக்கணும். சரியா? அப்படி இருந்தீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கை வருங்காலம் நல்லபடியாக இருக்கும். ஓகே. வழிபாடு வந்து சிவபெருமானை தான் கும்பிடணும். சோமவாரம் திங்கக்கிழமை வந்து சந்திர உரையில் காலையில் 6 to 7 இல்லைன்னா இரவு 8 to 9 வந்து சிவபெருமானை வணங்கி வர உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் ஆகும், சால்வ் ஆகும். மதிப்பெண் பார்த்தோம்னா 100க்கு ஒரு 80 மார்க் போடலாம். விருச்சிக ராசிக்கு வந்து 100க்கு 80 மார்க் போடலாம். நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. விருச்சிக ராசிக்கு வந்து குரு பயிற்சி 100க்கு 80 மார்க் போடலாம். நல்லா தான் இருக்குது. சரி நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். குரு பயிற்சி வந்து ஒரு முக்கியமான அமைப்பும்பாங்க. வருடத்துக்கு ஒரு பயிற்சி குரு பயிற்சி. அடுத்த பயிற்சி வருடக்கோள்கள் வந்து சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. ராகு வந்து 4ஆம் இடத்துக்கு வர போகிறாரு. 2025 இந்த பயிற்சியெல்லாம் நடக்கும். மார்ச் மாதம் சனி பயிற்சி நடக்கும். ஏப்ரல் மாதம் ராகு பயிற்சி நடக்கும். மற்ற கிரகங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை பயிற்சியாக போயிட்டே இருக்கும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் வந்து இப்போ 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. இது நல்ல விதமாக பார்க்கப்பட மாட்டாது. நான் மற்ற கிரகங்களோட பயிற்சிக்கும் பலன் போடுறேன். அதுபோக குரு பயிற்சியும் வந்து அவருடைய சுக்கிர நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி சில மாறுபாடு இருக்கும். இப்போ வந்து பொதுவாக சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது வந்து நடைமுறை வாழ்க்கையில் வந்து சில மாற்றத்துக்கு உட்பட்டு தான் பலன்கள் கிடைக்கும். அந்நேரம் சில ஏற்ற இறக்கம் இருக்கலாம். ஏன்னா சுக்கிரனுடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி குருவுடைய நிலைப்பாடும் இருக்கும். அதுபோக குருவுக்கு சாரம் கொடுத்த கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்களுடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி பலன்களில் வந்து கூடுதல் குறைவாக இருக்கும். அதுக்கு வந்து நான் அப்பப்போ ஹைலைட் பண்ணுவேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்காக தான் தொடர்ந்து வீடியோ போடுறது. ஒரு வீடியோ போட்டுட்டு அப்படியே நிப்பாட்டக்கூடாது. குரு பயிற்சிக்கு ஒரு வருஷம் இப்படி தான் இருக்குன்னு யாராலும் சொல்ல முடியாது. சரியா? அது மாற்றத்துக்கு உட்பட்டு தான், மாறிக்கிட்டே தான் இருக்கும். சரியா? பள்ளிக்கூடத்தில் பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிற மாதிரி தான் அது மாற்றிக்கிட்டு தான் இருக்கும். ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். What ever maybe குரு பயிற்சி வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாகவே இருக்குது. இந்த அர்த்தமச்சனியில் ஒரு பெரிய லாக்ஸ் கிடைக்கிறது. சரியா? வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பற்றி தேக ஆரோக்கியத்துடனும் தீர்க்காயுளுடனும் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி.